வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டாயிற்று. என்னதுன்னா நித்திய ஜீவன் கொடுக்கப்படும். ஏசப்பா சொல்றாரு, நித்திய ஜீவனை நான் உனக்கு தருவேன். அவர் சொன்னா நிச்சயம் செய்வார். சொன்னதை செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றா இருப்பீர்களாக என்று உங்களுக்காக செபிக்கிறேன். 1 யோவான் 2:25 நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டாயிற்று. என்னதுன்னா நித்திய ஜீவன் கொடுக்கப்படும். ஏசப்பா சொல்றாரு, நித்திய ஜீவனை நான் உனக்கு தருவேன். அவர் சொன்னா நிச்சயம் செய்வார். சொன்னதை செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதை கொடுக்க அவர் ரெடியா இருக்கிறாரு. இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த வாக்குத்தத்தத்தை நம்முடையதாக்கிக் கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும். நாம் பாத்திரம் உள்ளவர்களாக மாற வேண்டும். நித்திய ஜீவனுக்கு நேராக நடக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டுமானால் பரிசுத்த வேதகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்க, தியானிக்க, கடைபிடிக்க, அதன்படி வாழ தீர்மானித்து வாழும்போது, கடைபிடிக்கும் போது நித்திய ஜீவனுக்கு நேராய் கடந்து செல்ல முடியும். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். இயேசு காட்டிய வழியில், இயேசு என்கிற சத்தியத்தில், இயேசு போதித்த சத்தியத்தில் அவருடைய ஜீவனை கொண்டு வாழும் போது நித்திய ஜீவனுக்கு நேராய் கடந்து செல்ல முடியும். ஆயத்தமாவோம், பெற்றுக்கொள்வோம். God bless you.